ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று மாலை
Rupees 25 received on PhonePe.
Thoothukudi இந்திய உணவுக் கழகத்தின் அருகில் நடத்துவதாக ஏற்பாடு செய்யப்பட்டு காவல்துறையினுடைய அனுமதி பெற்ற பின்பும் காவல்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையிலே 19/2/25 அன்று மாவட்ட காவல்துறை தலைவர் அவருடைய அறிவுறுத்தலின்படி நீங்கள் கண்டன கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது. காரணம், நீங்கள், அதாவது எங்களை, நீங்கள் குறிப்பிட்ட கூட்டத்தை விட அதிக அளவிலே கலந்து கொள்வதாக அறிகின்றோம். ஆகையால் இது நகரில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திவிடும். என்று சொல்லி ரிஜெக்ஷன் ஆர்டரை தள்ளுபடி உத்தரவை கொடுத்து எழுதி வாங்கிக் கொண்டார்கள். நாங்கள் உங்கள் கையிலே கொடுத்திருக்கக்கூடிய நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டு உள்ள 9 கோரிக்கைகளிலே ஒரு கோரிக்கையான, அதாவது மூன்றாவது கோரிக்கை நோட்டீஸில் இருக்கு. மூன்றாவது கோரிக்கையான ஸ்டெர்லைட் ஆலையை பற்றி குறிப்பிட்டுள்ளீர்கள் என்று அதை மட்டும் கூறி மற்றதை எதுவுமே கூறாமல் சுமூகமாக நடந்து முடிந்திருக்கும். 20/12/2024 அன்று இதே கோரிக்கையை வலியுறுத்தி தூத்துக்குடி சிதம்பரம் நகர் குறிப்பிடுகின்ற எண்ணிக்கையை விட மிக மிக அதிகமாக வருகின்றார்கள் என்று தகவல் எங்களுக்கு தெரியும் என்று எங்களிடமே சொன்னார். இவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து குறிப்பிட்டுக் கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு வாதத்தையும் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு நாம் ஆம் என்றோம். காப்பர் தொழிற்சாலையிலே ஒப்பந்தக்காரர்கள் அதற்கான ஏற்பாடுகளை அவருடைய தொழிலாளர்களுக்கு வழங்கினார் என்பதுதான் உண்மை. இங்கு பிரச்சனை அதுவல்ல. தூத்துக்குடியிலே வேலை என்பது தினம் தினம் அழிந்து வருகின்ற ஒன்றாகவே இருக்கு. கங்கை கொண்டான் சிப்காட்டிலே டாடா பவர் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் 20,000 சாதாரண தொழிலாளர்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கியிருக்கின்றது என்பதையும் நாம் இங்கே கவனத்திலே கொள்ள வேண்டும். அதுபோல் தூத்துக்குடியில் இருந்த இந்த ஸ்டெர்லைட் ஆலை மீண்டும் வேண்டும் என்பதுதான் அனைத்து ஜாதி மதம் கடந்து தொழிலாளர் வர்க்கத்தினுடைய எண்ணமாக இருந்து வருகின்றது. ஆனால் தூத்துக்குடியில் மட்டும் இந்த ஒரு காப்பர் தொழிற்சாலை மூட வேண்டும் என்று சொன்னால் பிர்லா காப்பர் என்று சொல்கின்ற நிறுவனம், பிர்லா காப்பர் என்று சொல்கின்ற நிறுவனம் குஜராத்திலே இந்த ஸ்டெர்லைட்டை விட 3 மடங்கு பெரிதாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. Hindustan copper limited, Hindustan copper limited என்று சொல்கின்ற ஒரு நிறுவனம் ராஜஸ்தானிலே வேகமாக நடந்து கொண்டு வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுபோன்று அதானி காப்பர் என்ற நிறுவனம் குஜராத்திலும் இண்டோ ஆசியன் காப்பர் என்ற நிறுவனம், இண்டோ ஆசியன் காப்பர் என்ற நிறுவனம் ஒரிசாவிலும், Jindal copper limited, JSW copper என்ற நிறுவனம் ஆந்திரா ஒரிசா பார்டர்களிலும் போடப்பட்டிருக்கின்ற பொழுது தூத்துக்குடியில் மட்டும் இந்த தொழிற்சாலை நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன உள்நோக்கம் என்பதை இங்குள்ள தொழிலாளர்கள், வேலை பார்த்தவர்கள், சாதாரண மக்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட முக்கியமாக ஒரு 5 நிறுவனங்களுக்கு காப்பர் தொழிற்சாலைக்கு மத்திய அரசாங்கம் சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனுமதி வழங்கியிருக்கின்றது. ஆனால் இன்னும் அது பணிகளை ஆரம்பிக்கவில்லை. இவையெல்லாம் மேலே சொன்ன காரணம் இருந்தாலும் கூட தூத்துக்குடியிலே இந்த தொழிற்சாலை வர வேண்டும் என்பதிலே ஒரு 1-2 சங்கங்கள் மட்டும்தான் ஆரம்பத்திலே முனைப்பாக இருந்தது. இன்று எல்லா தொழிற்சங்கமும், எல்லா தொழிற்சங்கம் என்று சொன்னால் அமைப்பு சாரா தொழிற்சங்கங்கள், அதுபோக ஜாதிய ரீதியாக மத ரீதியாக இருக்கக்கூடிய பெரியவர்கள் இந்த தொழிற்சாலை இங்கு வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய தொழிலாளர்கள் அவருடைய நீதிமன்றத்தை நாடுகின்றோம், எங்கள் வாதங்களை நீதிமன்றத்தில் வைக்கின்றோம். அவர்கள் கொடுத்தால் அடுத்த கட்ட போராட்டம் இருக்கும். எங்கள் நிப்பாட்டினாங்களோ அந்த முறையில் ஆராய்வதற்காக ஒரு நிபுணர் குழுவை அமைத்து ஆராய்வதற்கு முயற்சிக்க வேண்டும்.
சரி அண்ணாச்சி, இப்போ நீங்கள்.
என்னென்ன மாதிரி சங்கங்கள்லாம் இருக்கு?
எது?
என்ன எத்தனை நிறைய சங்க அமைப்புகள் சொன்னீங்கல்ல?
ஆமாம்.